நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை தாங்க விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசியினர் பார்க்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க சாதாரண வகையான மக்கள் இல்லைங்க. அவர்களை சிலர் நேசிப்பாங்க, சிலர் வெறுப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பாதிக்கு பாதி, முன்னுக்கு புறன் முரணாதான் இருக்கும். இந்த மக்களை கவர்ச்சியான நபர்கள்னு கூட சொல்லலாம். விருச்சிகம் ராசிக்காரங்க மற்றவங்க பார்த்த உடனே பிடிச்சிருக்கக்கூடிய நபர்னு சொல்லலாம். ஆனா இவங்களை வைத்து மட்டும், இவங்களை பார்த்து மட்டும் எடை போட முடியாதுங்க. உங்களுக்கு மர்மமான அந்த மனிதர் பிடித்திருந்தால் அது விருச்சிகம் ராசிக்காரங்களை தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விருச்சிகம் ராசிக்காரன் உங்களுக்கு பிடித்தா நீங்களும் ஸ்பெஷல் தாங்க. சற்றே குழப்பமான நடத்தைகளை கொண்டவராக இருப்பாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்க ஆழமாகவும் தீவிரத்தன்மையுடனும் மற்றவர்கள் நேசிக்கப்படுறாங்க. இவங்க நேர்மை அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கும். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாம் நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு இடத்துல பொய் சொன்னா பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாலும் எனக்கு அந்த பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கையே போதும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா விருச்சிகம் ராசிக்காரங்க இருப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரனுடைய நேர்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போனா, பணி செய்யற இடத்துல சக ஊழியர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு தான் இந்த டைம் ப்ரமோஷன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள முதலாளி எல்லாம் அரசல் பரசல பேசிட்டு இருப்பாங்க. ஒரு 2 லட்சம் லஞ்சம் கொடுத்தாதான் பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு அந்த சம்பள உயர்வு பதவி உயர்வு தேவை கிடையாது, ஏன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும், பணம் கொடுத்து லஞ்சம் தான் கொடுத்து பொய் வழியில குறுக்கு வழியில தான் போய் நான் அந்த பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் வாங்கணும்னா எனக்கு அந்த பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் வேண்டாம், எனக்கு இப்ப இருக்கிற சம்பளமே போதும், இப்ப இருக்கிற வேலையே போதும் அப்படின்னு அசால்ட்டா உண்மைக்கு எடுத்துக்காட்ட சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னை பார்த்து 4 பேர் கத்துக்கணும், நான் 4 பேர் மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. இந்த மாதிரி தங்கமான குணம் யாருக்குங்க இருக்கும்? நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு இருக்கதாங்க செய்யுது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா பலவிதமான பிரச்சனை, உன்னையெல்லாம் ஒரு மகனா பெத்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தெடுத்தாலும் பலவிதமான பிரச்சனைகள் தாங்க. ஒரு இடத்துல நிம்மதியா ஒரு போன் பேசலான்னு கோந்து கூட பேச முடியாது, பலவிதமான டிஸ்டர்பன்ஸ். வேலை செய்யலாம், வீட்டுல இருந்து வேலை செய்யலாம்னா அதுலயும் பலவிதமான இடைஞ்சல் இருந்துகிட்டே தான் இருக்கும். வீட்டுல இருக்கிற நபர்களே தான் இடைஞ்சல் பண்ணுவாங்க. இடைஞ்சல் பண்ணாலும் என்னதான் பண்றது, பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரி, நம்ம வீட்டை விட்டுட்டும் போக முடியாது, எப்படியோ இருப்போம் இருப்போன்னு தான் இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பொறுமையை கடைபிடிச்சிட்டு நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க இருக்காங்க. எல்லாமே ஒரு கொஞ்ச நாள் தாங்க பொறுமையா இருக்க முடியும். எல்லாமே அளவுக்கு மீறினா எத்தனை நாள் பொறுமையா இருந்தோம்னா தன்னோட வாழ்க்கையை வாழ முடியாம போயிரும்.
அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ முடியாம போயிட்டாங்க. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிற டிஸ்டர்பன்ஸ்லயே வாழ்ந்து இவங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியாம போயிட்டாங்க. அடுத்தவன் அதை சொல்றான், அடுத்தவன் இதை சொல்றான்னு அடுத்தவனுக்கு பிடிச்ச மாதிரியே வாழ்ந்து தனக்கு பிடிச்ச மாதிரி நினைக்கக்கூடிய தன்னோட வாழ்க்கைய இவங்க வாழ முடியாம போயிட்டாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. தயவு செஞ்சு நீங்க இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக வாழ கத்துக்குங்க. அடுத்தவங்க என்ன சொன்னா நம்மளுக்கு என்ன, நம்மளோட வாழ்க்கையை நம்ம சிறப்பா வாழ்ந்துட்டு போயிடணும் இல்லைங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, வாழ்ற வாழ்க்கை ஒரு டைம் தான், அந்த வாழ்க்கை சிறப்பா வாழ்ந்துட்டு போயிடணும். இந்த மார்ச் மாசம் கிரகநிலை மாற்றத்தினால விருச்சிகம் ராசிக்காரனுடைய வாழ்க்கை தலையெழுத்தெல்லாம் தலைகீழா மாறப்போகுது. இவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இனி முற்றுப்புள்ளி தான், கண்ணீருக்கு இடமே கிடையாது, சந்தோஷம் மட்டும்தான். சிறப்பான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க வாழ்க்கையில வந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றுப்புள்ளி வந்துருச்சு. நீ உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான், உங்க இல்லத்துல நிம்மதி மட்டும்தான். சொல்ல போனா உங்க குடும்பத்துல தொடர்ச்சியான சுப நிகழ்ச்சிகள். இது நாள் வரைக்கும் உங்களை பிடிச்சு புரிஞ்சுக்காத அப்பா அம்மா எல்லாம் கூட உங்களை மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு கிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவான குணம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு தவறான குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்கோபங்க. முன்கோபம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இருந்தாலும் காரணம் இருக்கும். அதுல பலவிதமான காரணம் இருந்தாதான் கோவப்படுவாங்க. அந்த முன்கோபம் இருக்கும். தனக்கு பிடிச்சவங்களுக்காக தன்னை சுத்தி இருக்கிறவங்களாங்க தாங்க அவங்க கோவப்படுவாங்க. தனக்கு பிடிச்சவங்களுக்கு தன்னை சுத்தி இருக்கிற உறவுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சாவே ஓடோடி போய் உதவி செய்வாங்க. தான் வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கும் விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில. அதையெல்லாம் ஒரு பொருட்டாவே கண்டுக்க மாட்டாங்க. அதை நாளைக்கு பாத்துக்கலாம்னு அப்படின்னு தூக்கி போட்டு போயிருவாங்க. ஆனா இவங்களோட சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையை வச்சுக்கோங்க, ஓடி போய் நிப்பாங்க அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு. இந்த காலத்துல யாருங்க மத்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஓடுறா? ஆனா நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க ஓடதான் செய்யறாங்க. இப்பேற்பட்டவங்களுடைய வாழ்க்கை மார்ச் மாதம் வரக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால கடவுள் எழுதிய தலைவிதியை தலைகீழாக கடவுளே மாற்றப் போகிறார். அந்த அளவுக்கு இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றம் விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாம உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சீரும் சிறப்புமா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்க போகுது. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது என்னோட வாழ்க்கை தானா இல்ல வேறொருத்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருச்சா நினைப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்க போகுது. விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தா விசாகம் 4வது பாதம், அனுஷம், கேட்டயம் நட்சத்திரங்கள்லாம் அடங்கியதுதான் நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய ராசி. உங்களுடைய கிரக நிலை மாற்றங்கள் எப்படி இந்த மார்ச் மாதம் இருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த ஆண்டு கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோங்க. உங்களை இந்த செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்களின் கிரகநிலைகளை வைத்து பார்க்கும்போது நீங்கள் பொறுமையுடன் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே முழுமையாக கைகூடும். உங்களை பகடைக்காயாய் பயன்படுத்தி வந்த உற்றார் உறவினர்கள் உள்மனதை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் விலகி சந்தர்ப்பங்கள் உண்டாகுங்க. உங்கள் அருகிலேயே இருந்து சதி செய்தவர்கள் ஓடி ஒளிவாருங்க. அரசாங்கத்தில் உங்களின் நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். காத்திருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவு திறக்குங்க. நெடுநாட்களாக இழுபறியான நடந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தருங்க. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி சிறப்பா நடக்குங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால, மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால உங்க குடும்பத்தில் எப்படி பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு காணல் மறையும். இருந்தாலும் குடும்பத்தில் நிம்மதி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை அகலும். கணவன் மனைவி இருவரும் அந்யூன்யமாக சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். முக்கியமா சொல்ல போனா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராம இருக்கணும்னா இந்த ஒரு விஷயத்த செய்யணும். உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடந்துக்க வேண்டிய சண்டை சச்சரவுகளை உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வச்சுக்கணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி சொல்லக்கூடாது. நம்ம வாழற வாழ்க்கை ஒரு டைம் தான். நம்மளுக்கு உண்மையான உறவுனா அது கணவன் மனைவி உறவு தான். ஆயுசுக்கும் பொண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி தன்னை கட்டுன கணவன் கூடையும் மனைவி கூடையும் தான் வாழ போறோம். அவங்களுக்கு உண்மையா இருந்துட்டு போயிடணும். சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, உன் புருஷன் இப்படி, என் பொண்டாட்டி இப்படின்ட்டு. அப்பதையெல்லாம் கேட்டுட்டு நம்மளுடைய புருஷனையும் நம்மளுடைய பொண்டாட்டியும் நம்ம விட்டு தரக்கூடாது. உறவுகள் உண்மையான உறவுகள்னா ஒளிவு மறைவு இல்லாம ஈகோ இல்லாம சந்தோஷமா வாழணும். அடுத்தவங்க எதிர்பார்க்கிற பொறாமப்படுற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணுங்க. வாழ்றது ஒரு டைம் தான், சிறப்பா வாழ்ந்துட்டு போயிடணும். பணங்காசு இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும். ஆனா உறவு அப்படிங்கிறது போயிடுச்சுன்னா போனதுதான். அன்புங்கிறது போனா போனதா, திரும்ப கிடைக்கிறது கிடைக்க வைக்கிறதும் ரொம்ப கஷ்டம். கிடைக்கக்கூடிய நாட்கள்ல கணவன் மனைவி, கணவனா இருந்தாலும் சரி மனைவி கணவனா இருந்தாலும் சரி மனைவி கணவனாயா இருந்தாலும் சரி, யாரா வேணாலும் இருந்துக்குங்க, அன்பை உண்மையா காட்டுங்க. நீங்க எதிர்பார்க்குறீங்க அன்பு அப்படின்னா நீங்க எதிர்பாலினத்துக்கு அன்பு காட்டணும். உங்க பொண்டாட்டிக்கிட்ட நீங்க ஒரு நேரம் சாப்பாடு நல்லா செஞ்சமா அப்படின்னு சொல்றது கஷ்டப்பட்டுட்டு நீங்க என் ஒய்ஃப் என் கூட ஃபோன் பண்ணி கூட பேசலையே அப்படின்னு கவலைப்படுறதுல எந்த ஒரு அர்த்தம் கிடையாது. நான் அவங்களுக்கு ஒரு நேரமாவது நல்லா செஞ்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவங்களுடைய மனசுல அவ்வளோ ஆளப்பறியாத சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை எல்லாம் யாருனாலையும் இந்த உலகத்துல தர முடியாதுங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நீங்க தான் சந்தோஷம் பகிர்ந்துக்கணும். அடுத்தவங்க வந்து உங்க உறவுகளை முழுந்துட்டாங்கன்னு வச்சுங்க, உங்க உறவுல ஒரு நிம்மதியே இருக்காதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். உங்க குடும்பத்துல இருந்த எல்லா பிரச்சனைகளுமே இந்த கிரகநிலை மாற்றத்தினால மாறப்போகுது. ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டா உங்களை வாட்டிய உடல் உபாதைகள் நீங்கிவிடும். மனப்புழக்கத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக சுவாசிக்க போகிறீர்கள். மனதில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். பொருளாதாரம் எடுத்துக்கிட்டா எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றங்களை காண்பீர்கள். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதிகமாக உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் உங்கள் மனதில் உள்ளவற்றை கூற வேண்டாம்.
நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடணும். வேலை செய்யற இடத்துல தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. ஏன்னா யார் யார் எப்ப மாறுவாங்க, யார் யார் நம்மளுக்கு எதிரியா மாறுவாங்கன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி காலகட்டத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட காலகட்டத்துல நான் உண்மையா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன், நான் வெளிப்படையா இருக்கேன்னு கண்ட விஷயங்களை எல்லாம் வேலை செய்யற இடத்துல பேசக்கூடாது. நம்ம போறோமா, வேலையை செய்யறோமா, பாக்குறோமா, வரமான்னு இருக்கணும். அடுத்தவங்களுடைய வேலையில நம்ம மூக்க நுழைச்சிக்கிட்டு நம்ம பிரச்சனையை மாட்டிக்கூடாது. நம்ம வாழ்க்கையிலேயே 1008 பிரச்சனை இருக்கும்போது நம்ம எதுக்குங்க வேற பிரச்சனையை தலையில போட்டுக்கணும்? வியாபாரிகள் எடுத்துக்கிட்டா இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால முயற்சிகளில் ஏற்ற லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் குறையும். தடை ஏற்பட்டாலும் அனைத்து செயல்களுக்கும் வெற்றி பெறுவீர்கள். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பெரிய முதலாளிகள் தொழிலை விரிவுபடுத்த நினைக்க வேண்டாம். இருப்பதை நேர்த்தியாக செய்து முடிப்பதே சிறப்புங்க. இந்த பெண்மணிகளுக்கு எப்படி இந்த மார்ச் மாதம் கிரகநிலை இருக்குன்னு பார்த்தா, பெண்மணிகள் நகைகள், ஆடைகள், புதிய ஆடைகள்லாம் வாங்கி மகிழப் போகிறீர்கள். உங்கள் வீட்டில் இன்பமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. அடுத்ததாக அரசியல்வாதிகள். உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்குங்க. தொண்டர்களின் ஆதரவுகள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள போறீங்க. மற்றபடி முக்கிய பிரச்சனைகளில் வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தா உங்களுக்கு மிகவும் நல்லதுங்க. ஆன்மீக எண்ணங்கள் மூலம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். கலைத்துறைன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு மார்ச் மாச கிரகநிலை மாற்றத்தினால உங்க கலைத்துறையினர் கலைத்திறமை வந்து அதிகரிக்க போகுதுங்க. கலைத்துறையினர் உழைப்புக்கேற்ற பலனை பெற போறீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. உழைப்பையே உயர்வு என்கிற ரீதியை பணியாற்றுவீங்க. ஒப்பந்தங்களை சரியான நேரத்துல முடித்து கொடுத்தாலும் பண வரவுக்கு தாமதம் ஏற்படுங்க. இருந்தாலும் வந்து சேர்ந்துரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்க கையில வந்து சேர்ந்துரும். இருந்தாலும் கொஞ்சம் சற்று தாமதமாகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. வரவேற்புகள் குறைந்தாலும் நிலைமை போக போக மாறுங்க. சினிமா, நாடகம், சின்னத்திரை ஆகியவற்றில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிகை நடிகையர்கள் தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொள்ள உங்களுக்கான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். மாணவ செல்வங்கள் எடுத்துக்கிட்டா மாணவ மணிகளுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பெண் பெற போறாங்க. கடுமையாக உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனை புரிய போறாங்க. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு நன்றாகவே அமையுங்க. உள்ளரங்கு விளையாட்டுக்கள்ல வெற்றி பெற போறீங்க. நடனம், இசை பயிற்சி பெறும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பயின்று தேர்ச்சி பெற போறாங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் 4வது பாதம். உங்களுக்கு எப்படி மார்ச் மாத கிரகநிலை மூலமா உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். துணிச்சலான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பயணங்களின் மூலம் லாபம் கிடைக்கச் செய்யும். மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டு படிப்படியான காரியங்களை நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனதைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும்.
தைரியத்திற்காக உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாகவே மாறப்போகிறது. தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தா அனுஷம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மார்ச் மாத கிரகநிலை குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவினர் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனமகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றுன்னு பார்த்தா இந்த ஆண்டு பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபம் உண்டாகும். விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்தில் ஆதரவை பெறுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரும். உங்கள் இல்லத்தில் தொடர்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போவீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். புதிய பொறுப்புகளை பெறப்போகிறீர்கள். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களின் யதார்த்தமான வார்த்தைகளால் நீங்கள் நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. மத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச காரியத்தையும் கூட நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க வாழ்க்கை மென்மேலும் சிறப்பான நன்மைகள் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று 9 முறை வலம் வாங்க சிவன் சன்னிதானத்தை. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தா திங்கள் கிழமை, செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பார்த்தா ஊதா நிறம், மஞ்சள் நிறம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.